நமது போக்குவண்டி மொபைல் ஆப்பில் வாடகை வண்டிகளை பதிவு செய்யும் போது டிஸ்கவுண்ட் கூப்பனை பெறுவது எப்படி? சரக்கு மற்றும் பேசஞ்சர் வண்டிகளை நமது போக்குவண்டி ஆப்பில் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்வதற்கான ஒரு வருடத்துக்கான கட்டணம் ரூ முந்நூற்றி அறுபது, அதாவது ஒரு நாள் கட்டணம் தொண்ணூற்றி ஒன்பது பைசா. மேலும் பஞ்சர் ஷாப் மற்றும் ஸ்பாட் பஞ்சர், ஆம்புலன்ஸ் வாகனங்கள், கார் மற்றும் மெக்கானிக் ஷாப் மற்றும் வாடகை இயந்திரங்களை நமது போக்குவண்டி மொபைல் ஆப்பில் இலவசமாக பதிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த இலவச பதிவை ரெஃபர் செய்து நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பதிவுக்கும் ரூ இருபது டிஸ்கவுண்டை பெறலாம். மொத்தம் பத்து பதிவுகள் அனுமதிக்கப்படும். மொத்தம் இரநூறு வரை டிஸ்கவுண்ட் பெறலாம். இலவச பதிவில் தங்களுடைய பெயர் மற்றும் மொபைல் எண்ணை Refferred by Name மொபைல் நம்பரில் பதிவு செய்ய வேண்டும். டிஸ்கவுண்ட் கூப்பனை பெற இலவச பதிவுகள் செய்த பிறகு தாங்கள் பதிவு செய்த கடையின் பெயர் மற்றும் தங்களுடைய பெயர் மற்றும் மொபைல் எண்ணை கஸ்டமர் கேர் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த டிஸ்கவுண்ட் கூப்பன் கோடை தாங்கள் வண்டி பதிவு செய்யும் போது ஒரு வருடத்திற்கு பேமெண்ட் செய்யும் போது பயன்படுத்தலாம்.